AyyanarThunaiயில் அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். வீட்டில் இருக்க போர் அடிக்குது. ஏன்னா எல்லாரும் வேலைக்கு போயிட்டாங்க. பல்லவனும் இல்லை, காலேஜ் போயாச்சு. நடேசன் ஒரு ஆள் தான் வீட்டில் இருக்கார். சரி அப்படின்னு சொல்லிட்டு நடேசன்ட்ட வந்து சொல்லிட்டு, மாமா நான் கோயிலுக்கு போயிட்டு வரேன் அப்படிங்கிறாங்க. சரிம்மா, என்ன ஒரு ஆளாக போறியா அப்படின்னவும், பக்கத்தில் உள்ள கோயில் தானே, நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லவும், சரி பார்த்து போயிட்டு வாமா அப்படிங்கிறாங்க. சரின்ட்டு இவங்க கோயிலுக்கு வர்றாங்க. சாமி கும்பிட்டுட்டு சுற்றி வந்து உட்காடுறாங்க. உட்காரையில் பக்கத்தில் ஒரு அம்மா உட்காந்துருக்காங்க. அவங்க வந்து நிலாவை பார்த்துட்டு ஏதோ கேட்க வர்றாங்க. ஆனால் பேச மாட்டேங்கிறாங்க. இதை பார்த்த நிலா கேட்குறாங்க, என்னம்மா ஏதோ என்னட்ட கேட்கணும்னு நினைக்கிறீங்க, ஏன் தயங்குறீங்க, கேளுங்க. ஆனால் உங்களை பார்க்கையில் வெளியூர் மாதிரி இருக்குது, நீங்கள் என்னமோ வடநாட்டுக்காரவங்க மாதிரியும் இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம்மா, நான் வடநாட்டில் இருந்து தான் நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே யாரம்மா உங்களுக்கு தெரியும் அப்படின்னு நிலா கேட்குறாங்க. சின்ன வயசில் இங்கே வந்து தங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் அந்த ஊரை விட்டு போய் நான் பல வருஷம் சென்று இன்றைக்கி தான் நான் அந்த ஊருக்கு கால் எடுத்து வச்சுருக்கேன் அப்படின்னவும், அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இங்கே யாரை பார்க்க வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க நிலா. நான் ஒரு விட்டு போன உறவை தேடி வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி சொல்லவுமே நிலாவுக்கு சட்டுன்னு பல்லவன் ஞாபகம் தான் வருது. ஒருவேளை இவங்க பல்லவன் அம்மாவாக இருக்க வாய்ப்பு இருக்கோ அப்படின்னு மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் கேட்குறாங்க, இங்கே எங்கேம்மா இருந்தீங்க நீங்கள் சின்ன வயசில் அப்படின்னு கேட்குறாங்க. இங்கே வந்து அப்படின்னு இழுக்கிறாங்க. சும்மா சொல்லுங்கம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே வந்து நடேசன்னு ஒருத்தர்கிட்ட தான் நான் அந்த வீட்டில் தான் நான் இருந்தேன். அந்த வீட்டில் தான் என் பையனை வந்து குழந்தையா இருக்கையிலே நான் விட்டுப்புட்டு போயிட்டேன். அந்த குழந்தைய தான் நான் பார்க்க வந்திருக்கேன். இப்போ பெரிய பயலாக இருப்பேன். ஆனால் அவன் மூஞ்சியில் என்னால் முழிக்க முடியாது, தள்ளி நின்னாவது பார்த்துட்டு போகலாம் தாம்மா நான் வந்தேன் அப்படின்னு சொல்லவும் இவங்களுக்கு ஒரே ஆச்சரியமாகவும் இருக்குது, அதிர்ச்சியாகவும் இருக்குது. ஆனால் இதை கேட்டால் பல்லவன் எவ்வளோ சந்தோஷப்படுவேன் அப்படின்னு மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இதுக்குத்தான் நான் இன்னைக்கு கோயிலுக்கு வந்தேனா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மாட்ட சொல்கிறாங்க நிலா, நீங்கள் தேடி வந்த வீட்டுக்கே நான் அவங்கள கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உனக்கு அவங்கள தெரியுமாமா அப்படின்னு சொல்லவும், நான் வேற யாரும் இல்லை, அவங்க வீட்டு மருமக தான், நடேசனுடைய மருமக தான் நான் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு அந்த அம்மா அதிர்ச்சி ஆகுறாங்க. என்னம்மா சொல்கிற, அப்போ நீ வந்து சேரனுடைய ஒய்ப்பா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைம்மா, நான் வந்து சோழனுடைய ஒய்ப்பு, ரெண்டாவது பையனுடைய ஒய்ப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த அம்மா கேட்குறாங்க, எல்லா பசங்களும் பெரிய பசங்களாக ஆயிட்டாங்க அப்படித்தானே, அப்போ பல்லவனும் பெரிய பையலாக தானே இருப்பேன் அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம்மா, அவனும் வளர்ந்துட்டான். இப்போ தான் கிட்டுட்டு கூட உங்கள் போட்டாவை எடுத்து பார்த்துட்டு உங்களை எங்கே இருக்காங்க எங்கே இருக்காங்கன்னு கேட்டு வீட்டில் பெரிய ரகளையே பண்ணிட்டான். பண்ணிட்டு இப்போ தான் அவனை வந்து சமாதானப்படுத்தி இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக மறக்க வச்சுருக்கோம். இருந்தாலும் உங்கள் நினப்பு அப்பைக்கப்போ அவனுக்கு வரத்தான் செய்யுது அப்படின்னு சொல்லவும், அப்படியாம்மா அப்படின்னு சொல்லிட்டு அப்போ நிலா கேட்குறாங்க, ஏம்மா எதுக்குமா உங்கள் பையனை விட்டுட்டு, அதுவும் குழந்தையா இருக்கையில் விட்டுட்டு எதுக்குமா போனீங்க அப்படின்னு சொல்லவும் அந்த அம்மா அழுக ஆரம்பிச்சிடுறாங்க.
அதுக்கப்புறம் சரிங்கம்மா, உங்கள்கிட்ட நான் எதுவும் கேட்கல, நீங்கள் வந்து வீட்டில் வந்து உங்கள் பையனை பாருவாங்க, வாங்க நான் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர்றாங்க நிலா. அப்போ நடேசன் வந்து சைக்கிள் எடுத்துகிட்டு வெளியே கிளம்பிக்கிட்டு இருக்காரு. நடேசனை பார்த்துட்டு நிலா சொல்கிறாங்க, அங்கிள் இங்கே யார் வந்திருக்காங்கன்னு பாருங்க அப்படின்னு சொல்லவும் உடனே திரும்பி பார்க்குறாரு. திரும்பி பார்த்தா பல்லவனுடைய அம்மா நின்றுக்கிட்டு இருக்காப்புல. பல்லவன் அம்மாவை பார்த்ததுமே அவருக்கு கோபம் தலைக்கேறுது. இப்போ எதுக்கு இங்கே வந்த அப்படின்னு கேட்குறாப்புல. உடனே நிலா சொல்கிறாங்க, அங்கிள் எதாக இருந்தாலும் வீட்டுக்குள்ளே கூப்பிட்டு பேசுங்க அங்கிள் அப்படின்னு சொல்லவும், இவ யாருன்னு தெரிஞ்சால் நீ இப்படி பேச மாட்ட அப்படின்னா, எல்லா விஷயமும் தெரியும் அங்கிள், எனக்கு கோயிலில் எல்லாமே சொல்லிட்டாங்க, தெரிஞ்ச பிறகு தான் நான் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லவும் அந்த அம்மா வேகமாக ஓடியாந்து நடேசன் காலை பிடிச்சி, என்னை மன்னிச்சுக்கங்க, நான் தெரியாமல் என் பிள்ளைய சின்ன வயசுலேயே நான் விட்டுட்டு போயிட்டேன், என்னை மன்னிச்சுக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு காலில் விழுந்து மன்னிப்பு கேட்குறாங்க. அந்த நேரம் பார்த்து அவர் குனிஞ்சு கூட தூக்கி விட மாட்டேங்கிறாரு. அப்புறம் நிலா வேகமாக ஓடியாந்து, அம்மா எந்திரிங்கம்மா எந்திரிங்க, எதாக இருந்தாலும் வீட்டுக்குள்ளே வந்து பேசுங்க, வெளியில் பேச வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வாங்க அங்கிள், நீங்களும் உள்ளே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு கூப்பிட்றாங்க. அப்போ தான் நடேசன் சொல்கிறாரு, இவளை எதுக்குமா உள்ளே கூப்பிட்ற, இவ என்ன தப்பு செஞ்சானே தெரியலை, ஒரு குழந்தைய பச்சை குழந்தைய விட்டுப்புட்டு நீ ஓடி போனவ தானே, இப்போ எதுக்கு வந்திருக்க, இத்தனை வருஷம் இல்லாமல் இப்போ உனக்கு மயம் பாசம் வந்துருச்சாக்கும், மகனை பார்க்க வந்தியா அப்படின்னு கேட்குறாரு. தயவு செய்து நான் சொல்கிறத கேட்டுட்டு பேசுங்க, ஒரு பிள்ளை பெத்த பிள்ளைய விட்டுட்டு எந்த தாயும் வந்து அவ்வளோ சீக்கிரமாக விட்டுட்டு போகமாட்டா, அப்படி சூழ்நிலையில் நான் இருந்ததுனால தான் நான் பிள்ளைய விட்டுட்டு போகிற மாதிரி வந்துருச்சு, நான் சொல்கிறத கொஞ்சம் கேட்டுட்டு அப்புறம் பேசுங்க அப்படின்னு சொல்லவும், நீ என்ன சொல்ல போகிற, என்னதான் பிரச்சனை இருந்தாலும் நீ பெத்த பிள்ளைய தூக்கிட்டு போயிருந்தேன்னா உன்னைய நான் நல்லவன்னு நினச்சிருப்பேன், நீ கை குழந்தைய விட்டுவிட்டு ஒரு 1.5 வயசு பயலை விட்டுவிட்டு ஓடினவ, நீ என்ன சொன்னாலும் இப்போ நம்ப முடியுமா? நீ ஊரை விட்டு போன பிறகு உன்னைய பற்றி இந்த ஊர் சனமே எவ்வளோ தப்பாக பேசுச்சு, அதை அந்த களங்கத்தை உன்னால் இப்போ தீர்த்து வைக்க முடியுமா? இவ்வளோ வயசாகி போய் வந்திருக்கிய, இப்பையும் வந்து என்ன நடந்துச்சுன்னா அதுக்கு சரியான பதிலும் சொல்ல மாட்டேங்கிற அப்படின்னு கோவமாக கத்துறாரு நடேசன். அப்போ தான் சொல்கிறாங்க, நான் இப்போ என்ன சொன்னாலும் யாரும் நம்ப மாட்டீங்க, அதனால தள்ளி நின்று என் மகன்கிட்ட என்னை அம்மான்னு கூட நீங்கள் அறிமுகப்படுத்த வேணாம், நான் ஓரமாக நின்று அவனை பார்த்துட்டு போயிறேன், அதுக்காவது எனக்கு வந்து கொஞ்சம் கருணை காட்டுங்க அப்படின்னு சொல்லி கெஞ்சுறாங்க. அந்த நேரம் பார்த்து சேரன் வந்து சந்தாயாவை கூட்டிக்கிட்டு வீட்டுக்கு வர்றாரு. வீட்டுக்கு வந்ததும் சந்தாயா வந்து அந்த அம்மாவை பார்த்துட்டு ஹிந்தியில், அத்தை நீங்கள் எப்படி அப்படிங்கிறாங்க. உடனே அந்த அம்மா சந்தாயாவை பார்த்துப்புட்டு நீ இங்கே எப்படி அப்படிங்கிறாங்க. இதை பார்த்துட்டு சேரன் வந்து அந்த அம்மாவை பார்த்துட்டு அதிர்ச்சியாக பார்க்குறாரு.